Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் 9ஆம் தேதி 2025 தோராயமா மாலை 4:12 அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். 4:12க்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை 9, 10 தோராயமா ஜூலை 9 இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்கார். அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். மிதுன ராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 7 and 10, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்ப குரு பகவான் உங்க ஜென்மத்துல வந்து உட்கார்ந்து ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. அதே மாதிரி பொதுவா மிதுனத்துக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த ஒரு வருஷமும் நம்ம குரு பயிற்சி முழுசும் நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது ஒண்ணுதான், தேவையில்லாத சவகாசம் அப்படின்றதுதான். அதே மாதிரி நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். அதை வந்து அனலைஸ் பண்ணி ஏத்துக்கோங்க, அதை வந்து அவாய்ட் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி குருனோட பார்வையா வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால குழந்தைங்க நல்லா வந்து பாத்தீங்கன்னா 100% நம்ம சொல் பேச்சு கேக்குறாங்க அப்படின்னாலும் முதல்ல இருந்ததுக்கு எவ்வளவோ பரவாயில்லப்பா என் பிள்ளைங்க எல்லா விதத்துலயும் பெட்டரா இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைமை வரும். அதே மாதிரி கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள முதல்ல நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா எலியும் பூனையும் தான். எங்க ரெண்டு பேரை பார்த்தாலே எனக்கு அவளை பார்த்தாலே ஆகாது, அவளுக்கு என்ன பார்த்தாலே ஆகாது, எனக்கு அவரை பார்த்தாலே ஆகாது, அவருக்கு என்ன பார்த்தாலே ஆகாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு பாத்தீங்கன்னா. அதெல்லாம் ஓகே, பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு, நம்ம ஒய்ஃப் இவங்க தான், நம்ம ஹஸ்பண்ட் இவங்க தான், வேற வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பாக்குறதுனால ஒரு பெஸ்ட், ஒரு பெட்டர்மெண்ட், பரவாயில்ல, நம்மளுக்கு ஏதோ ஒரு லக்கு, நம்மளுக்கு இது பெஸ்டா கிடைச்சிருச்சேப்பா, நம்மளுக்கும் அதிர்ஷ்டம் அடிக்குதேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இதெல்லாம் குரு வந்து கொடுக்க போறது. இப்ப குரு அஸ்தங்கம் ஆகுறாரே, குரு கொஞ்சம் வீக் ஆகுறாரே, இது ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுமா? ஒன்னும் இல்லைங்க, இது எல்லா பலனும் இருக்கும். ஆனா 100% இருக்காது. குரு பெருசா 100% ஃபுல் ஃபிளெட்ஜா கொடுக்க மாட்டார், ஒரு 50% ஒரு 40% கொடுக்குறாரு அப்படின்னு வைக்கலாம். பொதுவா இந்த அஸ்தமனம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, மறைவு, அந்த மாதிரி ஒரு பாவம் தான் சொல்லுவாங்க அஸ்தங்கம் அப்படின்றது. அது என்டையர்லி அதனோட பலன் கம்மியாயிடாது, பகுதி குறைஞ்சிடும் அப்படின்றது தான் உண்மை. சோ பெருசா கவலைப்பட வேண்டாம். ஆனா இதுல மிதுனத்துக்கு இந்த கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்னு வாங்க பாத்தீங்கன்னா, அந்த கேடு விளைவிக்கிற தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா கம்மி ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். சரி, பரிகாரம் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா பரிகாரம் சிம்பிளான பரிகாரம் ஒண்ணு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா பசுவிற்கு உணவு. பசுவுக்கு நீங்க என்னன்னாலும் கொடுக்கலாம். பொதுவாவே பசுக்கு வந்து பாருங்க, நம்ம சாப்பிட்ட மீதியை போடக்கூடாது. அது நாய்களுக்கு கூட நம்ம சாப்பிட்ட மீதி எச்ச சாதத்தை யாருக்குமே போடக்கூடாது. நீங்க கொஞ்சமா போட்டு சாப்பிடுங்க, சாதத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி மிஞ்சி சாதம் மீந்துருச்சுன்னா அதை கொட்டிடுங்க, சும்மா வெளியே கொண்டு போய் கொட்டிடலாம். நாய்களுக்கு பர்டிகுலரா கொண்டு போய் போடுறது வேண்டாம். நீங்க போட்டு வந்தீங்க ஏதோ ஒரு நாய் சாப்பிடுறதுன்னா பிரச்சனை இல்லை. நீங்களா நாய்க்கு எச்சி சாதத்தை போடுறதுன்றது வேண்டாம். பசுவுக்கு அப்படின்னும் போது வாரத்துல ஒரு நாள் ஒரு கிலோ அரிசி வடிச்சுக்கோங்க, ஊற வச்சு வடிச்சு அது கூட வந்து பாருங்க கொஞ்சம் வெல்லம், ஒரு 4 வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு ஒரு கஞ்சி மாதிரி கொண்டு போய் பசுவுக்கு கொடுங்க. நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.